விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, ஐயா இந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து எவ்வாறு இருக்கும், என்ன மாதிரி கிரகங்களுடைய அமைப்பு, இந்த மாதம் நற்பலன்களை தருமா தராதா என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தா மிகவும் நற்பலன்களை தரக்கூடிய பாக்கியம் மீனராசிக்கு உரியதாக அமைகின்றது. மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவோம் சாமி. ஏன்னா இதுவரை ஆட்கொண்டிருந்த மீனராசியில் ஆட்கொண்டிருந்த ரெண்டாம் அதிபதி நம்ம ராசியிலே வீட்டிலிருந்து நம்மளுக்கு சங்கடங்கள், இந்த வேகம், தேவையில்லாத டென்ஷன், பிபி எல்லாம் கொடுத்துருந்தார். அடுத்த போன மாதெல்லாம் மே மாதம் முழுவதும் மீனராசிக்காரங்க பார்த்தாங்கன்னா டென்ஷன், பிபியில் தான் சுற்றிருப்பாங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா, வேகமாக செயல்படக்கூடிய காலம், மனதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளை நீங்கக்கூடிய காலம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 1ஆம் தேதியே அவர் இடம்பெயர்ந்து அவர் கொண்ட வீட்டுக்கே அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுவதே பெரிய புண்ணியம். அதுவும் இல்லாமல் மூன்றாம் இடத்துல குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் மிகவும் சிறப்பினை தரும். இந்த கம்யூனிகேஷன் அதிகரிக்க போது வரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அதாவது கீழே விழுந்துட்டோம், நாங்கள் அடிபட்டு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியம் எல்லாம் மாறி உடலில் ஏற்பட்ட பின்னங்கள் மாறும். மீனராசிக்கார் பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொந்தரவுலாம் விலகப் போகுது சுவாமி. மனம் உடைந்து வாழ்ந்தவரெல்லாம் இனிமேல் மனம் மாறி வரப்போகிறாங்க. கடன் பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வு தரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. கடன் பிரச்சனைலாம் தீர்க்க போகிறோமா, நம்ம எதனா ஒரு அதுக்கு சொல்யூஷன் எடுத்து நாம் அதிலிருந்து வெளியே வரப்போகிறோம் சுவாமி. மக்கள் மனதில், அதாவது மீனராசிக்கார மக்கள் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸு. வீடு கட்டிட்டேன்யா, என்ன கடன் பிரச்சனையில் மட்டும் மாட்டிகிட்டு இருக்கேன், நான் எப்படி தான் இதெல்லாம் தீர்க்க போகிறேன், எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு கிடைக்க போகுது சாமி. இறைவன் சனி பகவானே நம்மளுக்கு அருள் பாலிக்க போகிறாரு. ஏன்னா அவரும் இந்த மாதமே வக்ரகதிக்கு ஆக போகிறாரு. அதனால் நம்ம துன்பங்கள்லாம் நீங்க போகுது. முக்கியமாக பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர போகிறோம்ன்றதுக்கு இது மீனராசிக்கு உகந்த காலம் என்று தான் சொல்லுவேன். இது உகந்த காலமே, இனிமேல் உகந்ததாக மாறப்போகுது சுவாமி. அதுவும் இல்லாமல் நானாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 10ஆம் தேதிக்கு மேலே இடம் பெயர்ந்து அந்த இடத்துக்கு அவர் வீட்டில் ஆட்சி பெறுவதும் அதனால் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. மனதில் இருந்து வந்த சுகமானம் இல்லாமல் இருக்கும் பாருங்கள். தாயாரிடம் கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கும். தாயாரிடம் இருந்து வந்த பிரச்சனை, தாயாருடைய சொந்தங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அவையெல்லாம் நீங்கி அவங்களே நட்பு வண்ணம் பாராட்டும் வகையில் நம்மளுக்கு சேரப்போகுது. திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ரெண்டாம் இடம் புனிதம் அடைந்தாலே போதுமானதே. அதுவும் இல்லாமல் ஏழாம் இடம் புனித பாவரே.
நம்மளுக்கு ஏற்கனவே 7ஆம் இடத்துல குருவின் பார்வை விழுந்தாச்சு ஐயா, பயப்படணும்னு அவசியமே இல்லை. இனிமேல் பார்ட்னர்ஷிப் கார்லாம் நம்மளுக்கு இனிமேல் ஒன்றுபடுவாங்க, நல்லதை நினைப்பார்கள். மனைவி கூட நம்ம பேச்சை கேட்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. இந்த ராகு கேதுவாலும் பிரச்சனைகள் ஏற்படும், கண்டிப்பாக உண்டு. இருந்தாலும் இந்த பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை மேலோங்கி நிற்பதாலும் பெரிய அளவில் நம்மளுக்கு பிரச்சனையிலிருந்து தீர்ப்பதும், இதுவரைக்கும் தன் சொந்தங்களில் ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள், அதாவது பாக்கியமே எனக்கு இல்லைங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது சாமி. திடீர்னு இந்த பாக்கியெல்லாம் எப்படி தான் கிடைச்சதுனே தெரியாது. தந்தையார் வழி சொத்துல பாகப்பிரிவினைக்கு எனக்கு கூப்பிட்டு அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்தாப்பா உனக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று இது வரைக்கும் நாம் எதிர்பார்த்துருந்தோம். எதுவுமே எதிர்பார்க்காம இருந்தால் அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கொடுக்கணும் அல்லவா? அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்து இந்தாங்க நீங்களே வச்சுங்க, உங்களுக்கு இவ்வளோ தாங்க அவங்களுக்கு அவ்வளோதான்னு சொல்லிட்டு பிரித்து தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையும் பாகப்பிரிவினை செய்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் மீனராசிக்கு இது ஒரு ஏற்புடைய காலம். நம்ம பிரச்சனை தீர்க்கத்துக்கான இந்த ஒரு காலம், அந்த உகந்த காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த உகந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசிக்காரங்களுக்கு ஏற்புடைய காலம் என்று தான் உரைப்பேன் ஒரே வார்த்தை சொல்லப்போனால். ஏன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்து 4ஆம் இடத்தில் செல்வது அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும். மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவேன் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுதுங்க. தொழிலையோ வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது கல்வி நிறுவனமோ கல்வி சார்ந்த விஷயத்திலேயோ கல்வியில் நம்மளுக்கு பிரச்சனையாக இருந்து தடையாக இருக்கப்பட்டதெல்லாம் கல்வி இப்போ நல்ல நிலை பெற்று காணப்பட போகுது. ஏங்க காலேஜே போக முடியலங்க, ரொம்ப ஒரு வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோங்க, எந்த வேலைக்கும் போக முடியல, வேலையும் சார்ந்த விஷயங்களும் நம்மளால் எடுத்து செய்ய முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு, கல்வியை நான் மேற்படிப்பு படிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்புடைய காலம் என்று தான் இந்த மாதம் ஜூன் மாதமே நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுத்துருவார். போங்க, சில விஷயங்கள்லேருந்து நம்ம ஸ்ட்ரெஸ்லாம் குறைஞ்சிரும். எல்லா அமைப்பும் நம்மளை வேலை செய்து கொண்டே நம்மளுக்கு என்ன சொல்லலாம், வேலை செய்து கொண்டே படிக்கின்ற பாக்கியத்தை கொடுக்க போகிறார் மீனராசிக்காரருக்கு. நல்ல அமைப்புங்க இந்த ஒரு அமைப்பு. இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றாலே போதுமானது. எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு. கடன் பிரச்சனைக்கு அதுதான் அவர் செவ்வாயுடைய பார்வை 7 8 என்று சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய 7ஆம் பார்வை அங்கே பதியும் போதெல்லாம் அந்த பிரச்சனையை தீர்த்துருவார். நோய் கடன் எதுவாக இருக்க பெற்றாலும் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளி வந்துடுவோம், பிரச்சனையிலேருந்து வெளி வரப்போகிறோம். இந்த மாதம் நல்ல நல்ல முன்னேற்றத்தை காணலாம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறும். இந்த மாதம் முழுவதுமே எடுத்துக்க சாமி, ரொம்ப பிரச்சனை கிடையாது. பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள்லாம் 11ஆம் இடத்துல பகவானுடைய புதன் குரு பகவானுடைய பார்வை பதியதால் நல்ல முன்னேற்றம், நல்ல செல்வாக்கு தரக்கூடிய அமைப்பு, திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்த போகிறாங்க. திடீர்னு பார்த்தா கல்யாணமே முடிஞ்சிடும். ஐயா என்கிட்ட ரூபாய் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் கல்யாணத்தை மட்டும் முடிச்சிட்டோம் சாமின்னா அதுதான் இறைவனுடைய ஏற்பாடு. எல்லாமும் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அது கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் முழுமை பெற்று நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போதும். பிரிவினையில் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களாம் இனிமேல் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. சுகம் கிடைக்க போகுது, புத்திர பேர் கிடைக்க போகுது சாமி. இரண்டாம் இடம் புனிதம் அடைந்துட்டு விட்டாவே நம்மளுக்கு எல்லாத்தும் கிடைச்சிரும். 2ம் 12ம் கிடைத்து விட்டாலே எல்லாமே கிடைச்சிரும் சாமி. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏதோ வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு 1000 100 வருஷமோ எல்லாம் கிடையாது. இருக்கின்ற வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். அந்த கொஞ்ச நாளும் நிம்மதியாக வாழ்ந்து விட்டு சென்றாலே போதுமானது. மீனராசிக்காரங்க இனிமேல் எல்லாத்தையுமே அனுபவிக்க போகிறாங்க, அது வேறு விஷயம். அந்த ஸ்ட்ரெஸ்லாம் அவங்களுக்கு குறைஞ்சிரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயந்து வாழ்ந்துட்டுருக்காங்க அவங்க. உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது இருந்தபடியே இருக்குது. அந்த பயமெல்லாம் இனிமேல் வராது, விட்டு விலக போதுங்க. யாராக இருப்பினும் மீனராசிக்காரர் யாராக இருப்பினும் என்பது நல்லது என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் நம்மளுக்கு வாழ்வில் நடைபெறப் போகிறது. பிரிவினை என்பது இனிமேல் கிடையாதுங்க. நல்ல செயல் திட்டங்களையும் நல்ல செயலாக்கத்தையும் உருவாக்க போகிறார். மீனம் இனிமேல் ஒளிரும் என்றால் ஒளிரும். இந்த மாதம் முழுவதும் ஒளிரக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். தாயாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடில் சண்டை சச்சரவுலாம் பார்க்குங்க. அந்த உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. மீதி இருக்கக்கூடிய காலங்களில் எல்லாம் நல்லதாக நடக்கிற காலமாக தான் இருக்குது. பிரிவினைகள்லாம் எதுவுமே கிடையாது சுவாமி, பயப்படாதீங்க. புதிய தொழில், அதாவது வேலை இழந்தவருக்கு இது ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கின்ற காலம். திடீர்னு பார்த்தோன்னா காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு நம்ம செய்கிறோம், எங்களால் முடியல சாமி, நான் விட்டுட்டு வேலையை விட்டுட்டு கூட போயிடலாம் அப்படின்ற நினைக்கிறீங்க பாருங்கள். அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறவங்களும் மக்கள் பணி செய்யக்கூடிய நர்ஸாகட்டும் டாக்டராகட்டும் யாராக இருப்பினும் மக்கள் பணி செய்து ஓட்டுநராகட்டும் எல்லாருக்கும் இது ஒரு நன்மை தரக்கூடிய காலம் சுவாமி. மனம் ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே குறைய போகுது. உங்களுக்கு ஃப்ரீ இன் மைண்ட் ஆக போகிறீங்க நீங்கள். இந்த மாதம் வேலையை எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு தெம்பை கொடுக்க தான் போகிறான். இது வரைக்கும் மறைந்திருந்த, அதாவது பண்டில் கிண்டில் எதனா மறைஞ்சு போச்சு, நம்மளுக்கு அரியர்லாம் போட்டு எதுவும் கிடைக்கவே இல்லை சாமி, எதுவுமே நம்மளுக்கு வரல, வருமானமே வரலன்னா இந்த மாதம் முழுவதும் வருமானம் தேடி தரக்கூடிய வாய்ப்புகளை தேடி வந்து கொண்டே இருக்குது. ஒன் பை ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நம்மளுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரதான் போகிறோம். பிரச்சனை நம்மளுக்கு இனிமேல் கிடையாது சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீடித்து இருக்கக்கூடிய, அதாவது கல்வியில் நாம் மங்கி போயிருந்தாலும் அந்த கல்வி தாளங்கள்லாம் நம்மளுக்கு வலுப்பெற்று காணப்பட போகுது. பிரச்சனை விடுங்க, அதெல்லாம் விடுங்க, ஏங்க பேசுவானே, நல்லா இருக்குதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் முழுவதும் கிரகங்களினுடைய சேர்க்கையால் நல்ல அமைப்பினை பெற்று தந்தையாருடைய சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. முதல்ல அதான் மெயினான விஷயம். தந்தையாருடைய சொத்துக்களோ தந்தையாரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கிட்டு அவரே நம்மளுக்கு ஒன்றுபட்டு வருவார்.
பரவாயில்ல, நம்ம குழந்தை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய பாக்கியம், நல்ல அமைப்பினை சேர்றது போது நம்மளுக்கு என்னென்ன பாக்கியம், குழந்தை பேர் இல்லையா குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம். இந்த அமைப்பெல்லாம் எல்லா நேரத்திலையும் கிடைக்காது. சில காலங்களில் மட்டுமே கிரகங்களுடைய சேர்க்கையால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். எந்த தினமும் நம்மளுக்கு சந்திராசிரம தினம் இனிமேல் கிடையாது சுவாமி, அது தெரிஞ்சுக்கோ. ஏன்னா ஏழரை சனி காலத்தை நாம் தொடங்கிட்டு இருக்கோம். பகவானும் அவர் ஆணி அந்த மாதமே வக்கரகதிக்கு ஆக போகிறதால நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, பயப்படணும் அவசியமும் கிடையாது. எல்லாருமே இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் மட்டும் வாழாதீங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் நாம் பெறப்போகிறோம். பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், தனியார் துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இனிமேல் வேலையை நாம் புதுசாக எடுத்து செய்ய போகிறோன்னா பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறோம் சாமி. நம்ம ஒரே வார்த்தை சொல்ல போனால் பிரான்ச் ஓப்பன் பண்ணக்கூடிய காலம் மீனராசிக்கு ஏற்பட போகிறது. புதிய புதிய பிரான்ச்சை ஓப்பன் பண்ணி பெரிய அளவில் நாம் வரதான் போகிறோம். போச்சுங்க, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சுன்னு ஒரு வாட்டி நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாமே கிடைக்க போகிறது என்று நினைக்க கொள்ளுங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு அறிவை கொடுத்துருக்காரு அல்லவா, அந்த அறிவை கொண்டு நீங்கள் வெல்லுங்கள் உலகத்தை. நாலாம் அதிபதி புதன் அல்லவா, அறிவை கொண்டே நீங்கள் செயல்படக்கூடியவர். வித்தை, நம்ம பேச்சு திறமை தான் நம்மளுடைய வித்தையே. அந்த பேச்சை கொண்டு நீங்கள் உலகத்தை வெல்லலாம். இனிமேல் உங்கள் வாழ்க்கை ஒளிரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தான் பெற்றிருக்குது. இனிமேல் பின்தங்கி போக போகிறதில்ல, எல்லாமே நல்லதே நடக்கப் போகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்களும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.